Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் சிம்பிள் ஆரி ஒர்க் தான், பீட்ஸ் ஒர்க் தான். ஆரி ஒர்க்குன்னு சொல்கிறதுக்கும் பயமாக இருக்குது. ஸோ பீட்ஸ் ஒர்க் தான், எல்லாராலையும் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா உங்கள் டெய்லர்கிட்ட ஜஸ்ட் அந்த பேட்டர்னை மட்டும் ஸ்டிச் பண்ணி கேட்டாலும் ஓகே தான். ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பீட்ஸ் ஒர்க்கை கொடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். தென் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தென் உங்கள் டெய்லர்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருந்து ஒரு சிஸ்டர் வந்து கொடுத்துருந்தாங்க ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஒரு சா ரெண்டு சாரி இருக்குது, ரெண்டு ப்ளவுஸ் என்னோட ஸ்டைலில் ஒர்க் பண்ண கேட்டிருந்தாங்க. ஸோ நான் என்னோடய ஸ்டைலில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரெண்டு ப்ளவுஸும் நான் வர வீடியோஸில் போட்டுகிட்டே இருக்கேன். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க் பண்ணி முடிக்கலை, அது ஃபுல் ஒர்க் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாரிக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண போகிறது. அடுத்த சாரி அடுத்த வீடியோவில் தான் போடுறேன். பாருங்கள், இதில் ஃபுல்லாகவே சில்வர் ஜரி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டே நான் பார்த்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா நான் சூஸ் பண்ண ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ப்ளைன் கிளாத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கும் ஃபுல்லாக சில்வர் ஜரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சிஸ்டர்கிட்டையும் நான் கூப்பிட்டு சொல்லியிருந்தேன், எங்கள் ஊரில் தான், எங்கள் வீட்டு பக்கம் வீட்டு பக்கம் இல்லை, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக், எங்கள் டிஸ்ட்ரிக்டில் தான், நாகர்கோவிலேருந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ லைனிங் கிளாத்தும் நான் ஒரு ப்ளவுஸுக்கு எடுத்து வச்சுருந்தாங்க, இன்னொரு ப்ளவுஸுக்கு எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் எடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு பேக் சைடு கழுத்தை வந்து நான் லைனிங் கட் பண்ணலை, வரைஞ்சி எடுத்தேன். ஏன்னா கழுத்துக்கு வந்து பேட்டர்ன் வந்து வரைகிறதுக்காக சும்மா சர்க்கிளாக மட்டும் வரைஞ்சி எடுத்தேன். இது வந்து கிராஸ் கட்டு. ஸோ நான் வந்து கிராஸ் கட்டுக்கு எப்போவுமே நியூஸ் பேப்பரில் வரைஞ்சிட்டு தான் கட் பண்ணுவேன். ஏன்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து எடுக்கிறதுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா ரவுண்டு கழுத்து கட் பண்ணாமல் நான் ஸ்கேலப்பு கட்டு தான் கொடுக்க போகிறேன். அதுக்காக நான் இந்த பெரிய ஒரு ரவுண்ட் எடுத்திருக்கேன். ஆனால் அது செட் ஆகலை. ஸோ என்ன குட்டி பாப்பாவோட பேங்கில் எடுத்திருக்கேன். அதில் வந்து இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஏதோ சிக்ஸ் ஆக் பேட்டர்னாக ட்ரையாங்குலர் ஷேப்பில் கூட நீங்கள் வரைஞ்சி எடுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ நான் ஃபுல்லாகவே இது மாதிரி தான் வரைஞ்சி எடுக்கேன். ஃப்ரெண்டுக்கும் இதே மெத்தடில் தான் நான் கழுத்து வந்து கட் பண்ணியிருக்கேன். நான் எல்லா வீடியோஸ்லையும் போடுறது எல்லாமே ரவுண்டு கழுத்து தான். ஆனால் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்பவும் கஸ்டமர் எதுவும் சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட ஸ்டிச் பண்ணி கேட்பாங்க. அவங்க தனியாக கழுத்து கேட்டால் மட்டும்தான் நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். பட் எனக்கு இது வந்து ஏதோ தோணுச்சு. இப்போ அப்புறமா இது வந்து எண்டில் வரைக்கும் நீங்கள் ரவுண்டாக வரையக்கூடாது. எண்டில் பார்த்தீங்கன்னா நான் வரையலை, ஜஸ்ட் இது மாதிரி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஜாயின் பண்ணி பண்ணும்போது தான் ரெண்டு கழுத்துக்கும் ஈக்குவலாக ஒரு ஆரி ஒர்க்கில் வர நம்ம ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ இது மாதிரி எண்டில் நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு விட்டுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டுட்டு நீங்கள் இந்த ரவுண்டு வரைச்சிக்கோங்க.
இப்போ நீட்டாக நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். நான் கழுத்துக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், ஸ்லீவுக்கு ஸ்டிச் பண்ணலை. ஸ்லீவுக்கு வேணும்னா நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் இது வரைக்கும் தீர்மானிக்கலை கைக்கு என்ன ஒர்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு. ரொம்ப டைம் ஆகுது. இந்த ஸ்கேலப் டிசைன் பார்த்தீங்களா, ஒவ்வொன்றா ஸ்டிச் பண்ணி அதை வந்து திரும்ப அடித்து இப்போ ரொம்ப கஷ்டம்தான். ஸோ நான் வந்து இதில் வந்து கேன்வாஸ் எதுவும் அட்டாச் பண்ணலை. கேன்வாஸ் இல்லாமலே ஸ்டிச் பண்ணலாம். கேன்வாஸ் ஒர்க் ஆக்சுவலி எனக்கு நான் யூடியூப்பில் வேறு யாருக்கையாவது வீடியோஸ் பார்த்து தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா என்னோட குரு வந்து எனக்கு கேன்வாஸில் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லி தரல, நானாக தான் மொத்தத்திலே படித்தது. ஆனால் ஸ்கே கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது, நீட்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். ஆனால் இதுலேயும் ஃபினிஷிங் வந்திருக்கு, நீங்கள் பாருங்கள். அதில் கண்டே பிடிக்க முடியாது நான் ஏதாவது தப்பு பண்ணேன் அப்படின்னு. தப்பு பண்ணலை, இருந்தாலும் கேன்வாஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணலை அப்படிங்கிறது தெளிவாக தெரியாது, சரியா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் இது மாதிரி பொறுமையாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்டிச் பண்ண ஸ்பீடு நான் ஸ்டார்டிங்கில் கூட்டலை, இப்போ தான் ஸ்பீடு கூட்டி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பொறுமையாக ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ஸ்டிச்சுமே அந்த நம்ம ஜாக் மிஷினில் வந்து சின்னதாக ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஸ்டிச்சு ஒரு ஸ்டிச் அப்படி போகிறதுக்காக ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் அதில் கரெக்டாக நான் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ கட் பண்ணி எடுக்கிறேன். வளைவுகளெல்லாம் நீட்டாக கட் பண்ணுங்கள். புதிய கத்திரி வேறு, கொஞ்சமாக அழுத்தினாலே சராருனங்க போயிடுது கீறிட்டு. இப்போ நான் நீட்டாக ரவுண்டுக்கு தான் கட் பண்ணியிருக்கேன். ரவுண்டு தான் கட் பண்ணணும், அப்போ தான் நீட்டாக நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு வரும். இப்போ ஒவ்வொரு ரவுண்டுக்கும் இடையிலையும் கட் கொடுக்கணும், ரவுண்டுக்கு சைடுலேயும் கட் கொடுக்கணும். இது மாதிரி சிசர் கட்டு ஃபுல்லாகவே கொடுக்கணும், பார்த்து கட் பண்ணணும். ஏன்னா இந்த மெத்தடில் நம்ம கட் பண்ணுறப்போ அழுத்தி கட் பண்ணால் ஃபுல்லாக அந்த டிசைனே வந்து ஸ்பாயில் ஆயிரும். நம்ம அந்த கழுத்தை வந்து ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு திரும்பவும் க கட் பண்ணி பெ ரவுண்டு கழுத்தை ஆக்கவும் முடியாது. ஏன்னா இந்த கழுத்து வந்து பெருசாயிரும். ஸோ பார்த்து பொறுமையாக ஸ்டிச் பண்ணிடுங்க. உங்களோட அவசரத்தை இந்த ப்ளவுஸில் காட்டக்கூடாது. இப்போ அமுக்கு தையல் கொடுக்கலாம். நீட்டாக இது மாதிரி உள்ளாடி கை போட்டு நம்ம அந்த வளைவுகளெல்லாம் கரெக்டாக பிடிச்சி விட்டு தான் ஸ்டிச் பண்ணணும். கேன்வாஸ்னால் இது ஒன்றும் கிடையாது, ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். ஸோ யூஸ் பண்ணுறவங்க கேன்வாஸ் வச்சே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக அளவுகளெல்லாம் எடுத்து ஸ்டிச் பண்ண தெரியாது. ஆனால் கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னு சொல்லுவாங்க. பழகுனா எல்லாமே ஈஸி தான். ஸோ இந்த ஒர்க்குமே நிறைய பேருக்கு கஷ்டமாக தோணும், ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் டெய்லர்கிட்ட நீங்கள் இந்த ஒர்க்கை போட்டு வாங்குங்க, சரியா? மிஷின் இல்லாதவங்க கண்டிப்பாக என்னோடய ஒர்க்கு போடுறவங்கெல்லாம் நிறைய பேர் மிஷினே இல்லாதவங்க தான். அது எனக்கு நல்லா தெரியுது. அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது, மிஷின் இல்லாதவங்க ட்ரை பண்ணுறீங்கன்னு. ஸோ மிஷின் இல்லாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சிஸ்டர் உங்கள் ஒர்க்கை நாங்கள் மிஷின் இல்லை இருந்தாலும் பண்ணுறோன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிடுவேன். இப்போ பேக் ஒர்க்கும் இதே மாதிரி தான் கொடுத்தேன். ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டு ரைட்டும் லெஃப்ட்டுக்குமே அப்படி தான் கொடுத்தேன். பார்த்தீங்களா, இந்த சைடில் நான் ஒன்று இன்ச்சு அரை இன்ச்சு கேப்பு விட்டுருக்கேன். பார்த்தீங்களா, ஜாயின் பண்ணுறதுக்கு நீட்டாக ஃபினிஷிங் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ எது பண்ணாலுமே கொஞ்சம் கிளியராக பண்ணுங்கள். உங்கள் டெய்லர்கிட்டையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ சொல்லி இது மாதிரி ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டே நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன், டாட் ஒன்று அடிக்கலை. இப்போது நம்மளோட ஒர்க்கு தான் நார்மல் மிஷினில் வந்து ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்காக சில்வர் கலர் எடுத்திருக்கேன். தென் சில்வர் கலருக்கு என்ன கலர் த்ரெட்டு மிஷினில் போடணும்னா ஒயிட்டு போடணும், இல்லைன்னா ஆஷ் கலரும் போடலாம். இப்போது சின்ன ஒரு டிப்ஸு, த்ரெட்டை எப்போவுமே இது மாதிரி ஒரு செலோ டாப் வச்சு ஒட்டிக்கோங்க. இப்போ டபுள் ஸ்டாண்டாக பாபெல்லாம் சுற்றணும். சைடில் வீடியோ தெரியுது. புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்காக தான் இது திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்ன நம்பி வந்தவங்களுக்கு நம்பிக்கையை நான் காப்பாற்றணும். இப்போ ஒரு பழைய ஒரு பாபின் எடுத்திருக்கேன். அந்த பாபினில் வந்து சிங்கிள் த்ரெட்டை சுற்றிக்கோங்க, ஒரு த்ரெட்டை வந்து சுற்றிக்கோங்க. சுற்றினதுக்கு அப்புறமா இது மாதிரி ரெண்டு த்ரெட்டையும் ஜாயின் பண்ணணும். நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டு, பாபினில் இருக்க த்ரெட் ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு அகைன் ஒரு புதிய புதிய பாபினில் எடுத்து ரெண்டு ஸ்ட்ராண்டாக ரெண்டு நூல் ஒத்து நீங்கள் சுற்றுவீங்க. இதுதான் டபுள் ஸ்ட்ராண்டுன்னு சொல்கிறது. அப்போ தான் நீங்கள் ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணுறப்பவே ரெண்டு த்ரெட்டு பாபினில் அட் அ டைம் விழும். அப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கும். த்ரெட் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்க கொஞ்சம் திக்காக தெரியும். அதுக்காக தான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன். இப்போது அழகாக நான் வந்து சுற்றி எடுத்தாச்சு. ஆல்ரெடியே நிறைய த்ரெட்டு சுற்றி வச்சுருந்தீங்கன்னா, ரெண்டு பாபில் ஆல்ரெடி சுற்றி எடுத்து வச்சிங்கன்னா அப்பளப்பளா நீங்கள் எடுத்து வச்சு சுற்றி போடண்டாம், ஒரேடியாக எடுத்து வச்சு இதே மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா த்ரெட்டை பாபினில் போட்டதுக்கு பாபின் கேஸில் போட்டதுக்கப்புறமா மேலே இது மாதிரி த்ரெட்டை எடுக்கணும். மிஷின்லேருந்து த்ரெட்டை எடுத்துட்டு இது மாதிரி ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணணும். இந்த ஸ்டிச் ஒழுங்காக வந்தால் தான் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டே எடுத்து மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணாதீங்க. உடனே உங்களுக்கு மைண்ட் ஒரு மாதிரி ஆகிடுது, நம்மளால் முடியாதப்பா, அவள் வேறு பண்ணுவா, வீடியோ போடுறா, ஏதோ ஏதோ மந்திரம் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அப்படி ஒன்றுமே இல்லை, உங்களால் முடியும். கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ரவுண்டாக தான் ஸ்டிச் பண்ணணும். அதான் நான் சொன்னேன், ரொம்ப கஷ்டம், நிறைய நேரம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஆகுது. ஒர்க்குக்கு டைமே ஆகாது, பேல் ஒர்க்குக்கு டைமே ஆகலை. பீட்ஸ் ஒர்க்கு ஈஸியாக கொடுக்கலாம், எல்லா கண்ணை மூடிட்டே ஸ்டிச் பண்ணலாம். பட் இது வந்து முடியலை ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஏன்னா ரொம்ப பொறுமையாக நிறைய நேரம் ஆகிட்டு எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஒவ்வொரு ரவுண்டுக்கும் பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும், ரவுண்டு ஷேப் வரணும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக ஸ்டிச் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தா ரொம்ப தின்னாக இருக்குது த்ரெட்டு. பார்க்குறதுக்கு சுகர் பீடு ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு லுக்கே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி அதில் சில்வர் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் கூட டார்க்காக த்ரெட்டு போட்டால் தான் நல்லா இருக்கும். திரும்பவும் அகைன் ஒரு வாட்டி கூட ஸ்டிச் பண்ணேன், அப்போது ஓரளவுக்கு வந்துருச்சு. தென் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒயிட் கலர் த்ரெட்டு தெரியுது பார்த்தீங்களா மேலே, அந்த த்ரெட்டுக்கு மேலே தான் ஸ்டிச் பண்ணணும், மாற்றி ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஒயிட் கலர் த்ரெட்டு போட்டனால நமக்கு ஈஸியாக தெரியுது பார்த்தீங்களா. அந்த த்ரெட்டுக்கு மேலே பொறுமை, எனக்கு கண்ணே மங்கிட்டு லாஸ்ட்டு அப்படி கூர்ந்து கவனித்து ஸ்டிச் பண்ணதில் லைட் வேறு இருக்கா, அதில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து இப்போ நான் நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம் சரியா. மிஷின் இல்லாதவங்க ஜஸ்ட் இந்த ஒர்க்கை, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் டெய்லருக்கு, அக்கா இல்லை ஆண்டி மேடம் இந்த ஒர்க் இப்படி ஒரு ஒர்க் இருக்குது எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. தென் அவங்களுக்குமே இது மாதிரி ஒரு ஒர்க்கு கிடைச்சது அவங்களுக்கும் ஹாப்பியாக தான் இருக்கும், இப்படியெல்லாம் நார்மல் மிஷினில் பண்ணலாமா அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதில் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கலாம். பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருக்கு. பொறுமையாக ஸ்டிச் பண்ணால் போதும், ஆத்திரப்பட்டு ஸ்டிச் பண்ணிடாதீங்க. நீட்டாக இருக்குது. இதுவரை நான் இந்த ஒர்க்கு நான் பண்ணது இல்லைன்னு நினைக்கிறேன். இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எல்லாம் பண்ணது இல்லை. ஃபஸ்ட் டைமாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பர்ஃபெக்டாக வந்தால் போதும் அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா என்னை நம்பி ஒருத்தங்க கொடுத்துருக்காங்க, அதுவும் கொரியரில் அனுப்பி விட்டாங்க என்னை நம்பி. நான் யா சொந்தக்காரர்களே இப்போ நம்பி ஒரு சாதனம் நம்மள்கிட்ட தரமாட்டாங்க ஸ்டிச் பண்ணுறதுக்கு. பட் நம்மளை தெரியாமல் கண்ணு கெட்டின தொலைவில் நாகர்கோயிலில் இருக்காங்க. என்ன நிறைய பார்த்தது கூட இல்லை. நிறைய பேர் நாகர்கோவில் மட்டும் இல்லை, வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் கொடுக்குறாங்க. அவங்கள நம்பிக்கையை காப்பாற்றணும் அந்த மைண்டில் தான் ஸ்டிச் பண்ணேன். இப்போ த்ரீ எம்எம் ஒயிட் பேல் எடுத்திருக்கேன். வீட் பீட் தான். த்ரீ எம்எம் சைஸ், இதுக்கும் சைஸ் இருக்குது, எனக்கு ரீசெண்டாக தான் தெரியும். So three mm four mm இருக்குது. ஃபோர் எம்எம் இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். வீட் பீட் வீட் பீட் எடுத்திருக்கேன். நீடில் நம்பர் எயிட் எடுத்திருக்கேன். நீட்டாக ஸ்டிச் பண்ணலாம். நீடில் நம்பர் எயிட்டில் ப்ளவுஸோட கலரில் த்ரெட் எடுத்துக்கோங்க. எப்போவுமே ப்ளவுஸோட கலரில் தான் த்ரெட் எடுக்கணும். இப்போ ஒவ்வொரு சர்க்கிளுக்கும் இது மாதிரி எண்டில் பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பீடு வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு we ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நாட்டு போட்டு த்ரெட்டை வந்து அடியில் நாட்டு போட்டுட்டு எடுங்க. இப்போது ஒரு வீட் பீடை ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த வீட் பீடை எடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ we shape கரெக்டாக வந்துடும், உங்களுக்கு அழகாக ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ரெண்டு வி ஷேப்புக்கும் இடையில அடுத்த பீடை வந்து கொஞ்சம் மேலோட்டு ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பூ மாதிரி மொட்டு மாதிரி விரிஞ்சது மாதிரி இருக்கும். இப்போ இது ஒரு ஒர்க்கு. இன்னொரு ஒர்க்கு நான் சொல்லி தரேன் உங்களுக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் சைடு வந்து எண்டு நாட்டு போட்டுக்கோங்க. எண்டு நாட்டு வேறு ஒன்றுமே இல்லை, நீடில் இது மாதிரி குத்திட்டு த்ரெட்டை வந்து அதிலோட சுற்றி எடுத்து சுற்றிட்டு இழுத்தா போதும், எண்டு நாட்டு விழுந்துடும். இது நான் வந்து நாட்டு போடுறதுக்கு மடிச்சிட்டு இப்படி ரெண்டு மூணு தடவை இப்படி இப்படி சும்மா ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன் உள்ளாடி த்ரெட்டு போட்டு. நீங்கள் நான் நீடிலுக்கு உள்ளாடி நீங்கள் த்ரெட்டு போட்டாலும் ஓகே தான், த்ரெட்டுக்குள்ளாடி நீடில் போட்டு எடுத்தாலும் ஓகே தான். இப்போ பாருங்கள், நீட்டாக இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு வி ஷேப்புக்கு இடையிலையும் இது மாதிரி ஆஃப் சர்க்கிள்களும் இடையில இது மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு ஆரி ஒர்க்கு பேட்டர்ன் தான். ஆரி ஒர்க்கில் இதை வந்து நார்மலாக ஸ்டிச் பண்ணிவிட்டு க ஆல் ஃபஸ்ட்டே ஆரி ஒர்க்கை பண்ணிவிட்டு அடுத்து ஸ்டிச் பண்ணுவாங்க, கட் பண்ணுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டே ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு போடுறோம். ஸோ நிறைய பேர் இது அடிக்கு வராங்க, அதனால தான் இப்போ சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. அதில் நம்ம ஒர்க்கை நீட்டாக போட்டாலும் பரவாயில்ல, கசகசேன்னு போட்டுட்டு ஒரு ஒருத்தங்க அது ஆரி ஒர்க்குன்னு சொல்லும்போது அவங்களுக்கும் காண்டாக தானே செய்யும். ஸோ என்னை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போ இன்னொரு மாடல் வந்து இதுதான். பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு த்ரீ பீட்ஸ் எடுத்திருந்தேன், இப்போ ஃபைவ் பீட்ஸ் எடுத்திருக்கேன். பாருங்கள், நீட்டாக இருக்குது. இது கொஞ்சம் தாமரை பூ மாதிரி விரிஞ்ச மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் ரிச் லுக்காக இருக்குது, கொஞ்சம் கிராண்டாக இருக்குது. ஸோ நான் இதை தான் ஃபுல்லாக ட்ரை பண்ணியிருந்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. எப்போவுமே அப்படி தான், ஒரு ஒர்க்கு நான் போடுற எல்லா ஒர்க்குமே உடனே நான் பார்த்துட்டு உடனே ட்ரை பண்ணுறது கிடையாது. நிறைய இடத்துல நான் கட் பண்ணி பொழிச்சு வீடியோ எடிட் பண்ணி எல்லாம் செய்துட்டு திரும்ப டெலீட் பண்ணி இப்படியெல்லாம் தான் பண்ணுறது. ஸோ எனக்குமே திருப்தி இருக்காது.
ஏன்னா நானும் பார்த்து பார்த்து ரசித்து தான் பண்ணுவேன் ஒவ்வொரு விஷயம். இப்போ பாருங்கள், ஃபைவ் பீட்ஸ் வச்சதுக்கும் த்ரீ பீட்ஸ் வச்சதுக்கும் டிஃப்ரென்ஸை பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு சிம்பிளாக தான் இது தான் பிடிச்சிருக்கு, த்ரீ பீட்ஸ் தான் பிடிச்சிருக்குன்னா அதுவும் நீங்கள் பண்ணலாம். நான் ஃபைவ் பீட்ஸ் வச்சு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் தான் ஸ்டிச் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்து ஷார்ட்ஸில் போடுறேன். ஃபுல் ஃபினிஷிங் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ இதை நான் ஃபுல்லாக நான் வீடியோ போடுறேன் ஷார்ட்ஸில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள் ஸ்க்ரீனில். தென் உங்களுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணணுன்னாலும் எனக்கிட்ட சொல்லுங்கள். நிறைய பேர் டெய்லரிங் கிளாஸுக்கு கேட்டுட்ருக்கீங்க. டேரெக்டாக வரவங்க டேரெக்டாக வரலாம். ஆன்லைன் கிளாஸ்னால் ஆன்லைன் கிளாஸில் நான் எடுக்க ரெடியாக இருக்கேன். வீடியோ இஷ்டப்பட்டீங்க லைக் செய்ய மறக்கிறது, என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள்.